பால் பாயசம் வந்த கதை. செண்பகச்சேரி மன்னருடன் ஒரு முனிவர் சதுரங்கம் விளையாட விரும்பினார். அதற்கு மன்னனும் சம்மதித்தார். சதுரங்கத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் என்ன பரிசு வேண்டும் என்று மன்னன் கேட்க, அதற்கு அந்த முனிவர், நான் ஊர் ஊராக போய் காலத்தை ஓட்டிய சாமியார், எனக்கு விலை உன் கஜானாவில் உள்ள நெல் மணிகளை பரிசாக கொடு என்றார். மன்னனும் சம்மதித்து போட்டியை தொடங்கினான். போட்டியில் முனிவர் வெற்றி பெற்றார். மன்னனும் சொன்னது போலவே கஜானாவில் உள்ள அனைத்து நெல்மணிகளையும் கொண்டு வர உத்தரவிட்டான். அப்போது முனிவராக இருந்தவர் கிருஷ்ணராக மாறி மன்னனுக்கு காட்சி கொடுத்தார். அதை கண்டதும் மன்னன் கைகூப்பி நின்றான். அப்போது கிருஷ்ணர், எனக்கு நீ அளிக்க வேண்டிய நெல்மணிகளை உடனடியாக மொத்தமாக வழங்க வேண்டாம். தினமும் பால் பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினால் போதும், உன்னுடைய கடன் தீரும் என்று கூறி மறைந்தார். அதன்படியே இறைவனுக்கு தினமும் பால் பாயாசம் நெய்வேத்தியம் படைக்கப்படுகிறதாக சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.